வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டே இருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. செல்வ பெருந்தகை திடீர் டெல்லி பயணம். எதற்காக இந்த டெல்லி பயணம்? பெங்களூரில் போய் யாரை சந்திக்கிறாரு? நம்ம நேற்று பதிவு போட்டோம். அதாவது மாணிக் தாக்கூர் வந்து எம்பி பதவியை ரிசைன் பண்ணுறாரா? ஏன்னா மாணிக் தாக்கூர் அவர்களை பலிகாடு ஆக்க போகிறாங்களா? மாணிக் தாக்கூர் அவர்கள் வந்து காங்கிரஸில் ஒரு தீர்மானம் போடுறார், திருப்பி அடிப்போம், எங்களுக்கு சுயமரியாதை முக்கியம், கமிஷனாக கேட்குறோம், மரியாதை தான் கேட்குறோம் இப்படின்னு பலவிதமான கருத்துக்களை பொது வழியில் போட்டு உடைக்கிறார். அப்போ நமக்கு ஒரு சந்தேகம், என்னங்க ரொம்ப ஓவராக பேசுகிறாரு. அப்போ மாணிக் தாக்கூர் பேசுகிறாரு, ஆனால் வந்து ஜோதிமணி அமைதியாக இருக்காங்க, சிதம்பரம் அமைதியாக இருக்காங்க. சிதம்பரம் அமைதியாக இருந்தால் புரிஞ்சிக்க முடியுது, அவர் திமுக கூட்டணி வேணுங்கிறாங்க. ஜோதிமணி ஏன் அமைதியாக இருக்காங்க? ஏன்னா ராகுல் காந்தியோடைய எண்ணத்தை தெரிஞ்சவங்க ஜோதிமணி. இப்போ ஜோதிமணி ஆகட்டும், மாணிக்கம் தாகூர் எல்லாமே ராகுல் காந்தியோட குட் புக்கில் இருக்காங்க. இப்போ இவங்க அமைதியாக இருக்காங்களே, என்ன காரணம்? என்ன காங்கிரஸில் போயிட்டுருக்கு? காங்கிரஸ் டக்குன்னு திமுக கழட்டி விட்டுருமா? இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திக் திக் அப்படின்னு இருக்கிறது வந்து காங்கிரஸ் இல்லை, திமுக தான். கூட்டணி இருக்கா இல்லையா? கூட்டணி கண்டிப்பாக இருக்கும், சொல்லுவாங்கல்ல, இருக்கும் ஆனால் இருக்காதுங்கிற மாதிரி இருக்கும். சப்போஸ் கண்டுக்குச்சுன்னா மொத்தமாக போச்சே, ஆட்சி போயிருமே அப்படிங்கிற ஒரு பெரிய கவலை இன்றைக்கி ஸ்டாலின் இருக்குது. சார், ஆட்சி போனால் கவலை தானே. இத்தனை ஆண்டுகளாக நம்ம அப்படியே செல்வ செழிப்போடு அப்படியே இருக்கணும், பையன் வந்து முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கும் போது காங்கிரஸ் கழட்டிட்டு போயிடுச்சுன்னா எங்கே போய் ஜெயிக்க போகிறீங்க? அப்போ காங்கிரஸ் அப்படிங்கிற மாணிக்கம் திவாரி நேற்று வெளு வெளுன்னு வெளுக்கும் போது கூட திமுக யாரும் பேச மாட்டாங்க. ஏற்கனவே ராஜகண்ணப்பன் அவர்களை கூப்பிட்டு இனிமேல் பேசாதீங்கன்னு கண்டிச்சாச்சு. அப்போ எதுக்கு கண்டிக்கிறாங்க அப்படின்னா, செல்வப்பெருந்தகை டெல்லி போகிறார்ல, இதெல்லாம் சொல்லுவார்ல பாருங்க, அமைச்சர் ஒருத்தர் நம்ம கட்சி பற்றி தப்பாக பேசுகிறோன்னே அண்ணன் ஸ்டாலின் உடனே கூப்பிட்டு அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு கண்டிக்கிறார். ஸ்டாலின் தான் இணக்கமான தலைவர். இன்றைக்கி ஸ்டாலின் அவர்கள் நமக்கு தமிழ்நாட்டில் நீங்கள் அடுத்து அவர் தான் வரப்போகிறார். புள்ளி வரும். நீங்கள் டிவிகேனா டிவிகேலாம் வந்து ஓட்டு இது வரைக்கும் உழுவலை. இது வரைக்கும் ஃபஸ்ட் எலெக்ஷனில் யார் ஜெயிச்சிருக்கா இந்தியா ஃபுல்லாக சொல்லுங்கள், யாரும் ஜெயிச்சதில்லை. இவரை நம்பி போய் நம்ம வந்து நின்று, ஏன்னா நிறையா ஏரியாவில் தோல்வி, இது தேவையில்லாத வேலை, இதுதான் சொல்லுவார். ஏன்னா அவர் வந்து திமுகவுக்கு வேண்டிப்பட்டவர். எதுக்கு இப்போ டெல்லி போகிறார்? ஒன்று, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ராகுல் காந்தி வந்து எல்லா எம்எல்ஏக்களையும் கூப்பிட்டு, முக்கியமான தலைவர்கள்லாம் கூப்பிட்டு டெல்லி கூப்பிட்டு ஒரு விஷயம் இங்கே சொன்னார். என்ன சொன்னார்? யாரோட கூட்டணி போடலாம்? எல்லாரும் ஒரே குரலில், ஒரு 4-5 பேரை தவிர மற்ற எல்லாம் ஒரே குரலில் திமுகவோடன்ட்டாங்க. ராகுல் காந்திக்கு ஒன்றும் புரியல, என்னப்பா திமுகவுக்கு இவ்வளோ ஆதரவு இருக்குதா தமிழ்நாட்டில்? சேரெல்லாம் சாப்பிட்டு வந்து பேசுவோம் அப்படியே சாப்பிட்டு வந்துட்டு ராகுல் காந்திக்கு தெரியல, தனித்தனியாக கூப்பிட்டு ஒவ்வொருத்தரையாக கேட்டிருக்காரு. ஐயா தலைவரே, நான் வெளியில் சொன்னதெல்லாம் நம்பாதீங்க, சும்மா ஜுஜுஜு உள்ளே சொல்கிறேன், டிவிக்கே போயிடலாம். ஏன்னா என் குடும்பத்திலேயே நிறைய பேர் டிவிக்கேங்கிறாங்க. நான் வெளியில் அப்படி சொல்லியிருந்தேன்னா இங்கேருந்து உடனே அறிவாலயத்துக்கு தகவல் போயிடும்.
போனதுக்கப்புறம் நீங்கள் கூட்டணிக்கு வச்சிங்கன்னா நாங்கள் நீங்கள் தான் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காம தோக்கடிச்சிருவாங்க தலைவரே. இன்னும் சில திமுகவினர் சொல்லி அனுப்பிச்சாங்க, பார்ப்பா நேராக ராகுல் காந்தி கேட்டாருன்னா திமுக ஆட்சி தான் சூப்பர், திராவிட மாடல் தான் சூப்பர் அப்படின்னு சொல்லு. சொன்னீன்னா எலெக்ஷன் செலவுகளை நாங்கள் பார்த்துக்கிறோம், ஏதாவது மாறுன அதுக்கப்புறம் வந்து நீ ஜெயிக்கிறதே கஷ்டம், எங்களுக்கு எல்லா இடத்துலையும் ஆள் இருக்குது, நீங்கள் வெளியில் போய் ராகுல்கிட்ட பேசும்போது எச்சரிக்கையாக பேசணும், எல்லா இடத்துலையும் எங்களுக்கு ஆள் இருக்குது சொல்லியே அனுப்புகிறாங்க அப்படின்னு போட்டு கொடுத்துட்டார். ராகுல் காந்திக்கு சரியான கோபமா, ஏன்னா ராகுல் காந்திக்கு அரசியல் புரசலாக தெரியும், செல்வ பெருந்தகை வந்து இன்றைக்கி திமுகவுக்கு ரொம்ப வேண்டிப்பட்டவராக இருக்கார். ஏன்னா ஒரு மாநில கட்சியினுடைய தலைவர் வேண்டிப்பட்டவராக கூட்டணியில் இணக்கமாக இருக்கலாம், அதுக்காக கூட்டணி காங்கிரஸை விட திமுக விசுவாசமாக இருந்தாங்கன்னா நிறையா ஸ்டேட்டில் எப்படி இருக்கிறனால தான் காங்கிரஸ் இந்த நிலைமையில் இருக்குது. அப்போ நேற்று வந்து இவர் மாணிக்கம் தாகூர் பேசுனது திமுக ஒரு கடும் எரிச்சல் தான், நேரடி அடிக்கிறார், கமிஷனுங்கிற மேட்டர்லாம் போயிட்டார். இதெல்லாம் வந்து திமுக பொறுத்துட்டு இருக்காது. அப்போ என்ன சொல்லுவாங்க, செல்வ பெருந்தகை கூப்பிட்டு என்னங்க ரொம்ப ஓவராக பேசுகிறார். உடனே செல்வ பெருந்தகை என்ன சொல்லுவார், இல்லைங்க ராகுல் காந்தி ஏற்கனவே உட்கட்சி பிரச்சனையை வெளியில் பேச வேணாம், அந்த கூட்டணி சம்மந்தமாக யாரும் பேச வேணாம்னு சொன்னாங்க, இவர் அதை மீறிட்டார், இதே போதும், இதை ஒன்று எடுத்துக்கிட்டு நான் கார்கே பையனை பார்க்குறேன். ஏன்னா ராகுல் காந்தியை விட கார்கே பையனை பார்த்தா தான் எஃபெக்ட். அதாவது பெங்களூர் ஏன் போகிறார், கார்கே பையனை ஏன் பார்க்குறாரு, உங்கள் தலைவர் ராகுல் தானே, பெங்களூர் ஏன் போகிறார், கார்கேவுடைய பையன் அதாவதுங்க இன்னைக்கு வந்து அதாவது எப்படி சொல்கிறதுனா அந்த கான்டாக்ட் ரொம்ப முக்கியம். செல்வ பெருந்தகைக்கு மிக மிக நம்பிக்கையாக இருக்கக்கூடியது கார்கே, கார்கே மகன் தான். அதனால தான் அவர் தலைவராக்குறாங்க, கார்கே தான் தலைவராக்குறது. ராகுல் காந்தி நிறைய பேரை சொன்னால் கூட ராகுல் காந்தி என்ன நினைக்கிறாரு, கார்கே சொல்லிட்டார் வயசானவர் தலைவராக இருக்கார், சரி இருக்கிட்டு போட்டோம். எவ்வளோ பேர் மாற்றணும் மாற்றணும்னு சொல்லும் போது கூட கார்கேவானால் தான் இன்றைக்கி செல்வ பெருந்தகை இந்த தலைவர் போஸ்ட்டில் இருக்கார். அப்போ நேராக போய் சொல்லியிருப்பார்ல கார்கே பையன்ட்ட, அப்பாட்ட சொல்லுங்க தம்பி ஒன்றும் சரியில்லைங்க, திமுகவோட போனால் தான் சரி வரும் நமக்கு, அப்போ தான் ஜெயிக்க முடியும். அப்போ இன்றைக்கி கார்கே சொல்லும்போது ராகுல் காந்தியால் என்ன பண்ண முடியும்? அதனால் ராகுல் காந்தி ஒன்றும் பேச முடியல. ஆனால் ராகுல் காந்திக்கு வேண்டியப்பட்டவங்க யார்? மாணிக்கம் தாகூர். அதனால் செல்வ பெருந்தகை ராகுல் காந்தி எதுக்கும் இல்லை. இது இப்போ நிலைமை என்னன்னா இதான் நிலவரம். சார் ராகுல் காந்தி என்ன நினைக்கிறாரு? திமுக கூட்டணி விட்டு விலகணும்னா ராகுல் காந்தி நினைக்கல. அவர் என்ன நினைக்கிறாருன்னா நம்ம அதிக சீட்டு வேணும் சார். அதிக சீட்டுக்காக இன்னைக்கு டிவிகேவை அவங்க பயன்படுத்திக்கிறாங்கன்னா அப்படி தான் எல்லா கட்சியும் அப்படி தான் சார் பண்ணிக்குவாங்க. இது வந்து ராகுல் காந்தி வந்து துரோகம், என்ன துரோகம் பண்ணுறாங்க சார்? காங்கிரஸ் நீங்கள் வேணும்னு ஏன் நினைக்கிறீங்க? காங்கிரஸ் வந்தால் சிறுபான்மை ஓட்டுகள் வேணும், அதனால தானே. இப்போ காங்கிரஸில் நடக்கக்கூடிய குழப்பத்தெல்லாம் பார்த்தா ஒரு மக்களுக்கு ஒன்று புரியும், ஒரு வேளை புட்டுக்கிட்டு போயிடுவாங்களோ, பெரும்பாலான மக்கள் அப்படி தான் இருப்பாங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம் இல்லைங்க, புட்டுட்டு போகிற மாதிரி தான் தெரியுது. இதே மாதிரி தான் 2006 புட்டுட்டு போகிற மாதிரி தெரிஞ்சு முதல் நாள் கலைஞர் அறிவிச்சிட்டார், கூட்டணி இல்லை, கூடா நட்பு கேடாய் முடியும்னு ஸ்டாலின் தான் சொல்லிட்டார்.
அடுத்த நாள் பிரணாப் முகர்ஜி வராரு, அறிவாலயத்தில் பேசுகிறாங்க, அதுக்கப்புறம் கூட்டணி மலர்கிறது. அதனால் இதெல்லாம் இவங்க கடைசி நேரத்தில் ஏதோ ஒன்று செட் பண்ணி கூட்டணி வச்சுருவாங்க. ஏன்னா ஒரு பெரிய லாபி வந்து இந்த கூட்டணி உடையக்கூடாதுன்னு நினைக்குது. கார்த்திக் சிதம்பரம், சிதம்பரம், செல்வ பெருந்தகை, திருநாவுக்கரசர் அப்படின்னு ஒரு பெரிய பட்டியல் நீளுதுங்க. இவங்களுக்கெல்லாம் திமுக இருந்தால் நல்லது, அதே மாதிரி கொஞ்சம் எம்எல்ஏக்களுக்கும் திமுக இருந்தால் நல்லதுன்னு நினைக்கிறாங்க. இப்போ செல்வ பெருந்தகை காலையில் பேசுனதுக்கு காரணம் என்னென்னா, வெளியில் பார்க்கக்கூடியவங்களுக்கு பாருங்கள் திமுக கூட்டத்தில் தான் நாங்கள் இருக்கோம், மாணிக் தாக்கூர் பேசுனது தப்பு, ராகுல் காந்தியோட பெரிய ஆளா மாணிக் தாக்கூர் அப்படின்னா மாணிக்கம் தாக்கூருக்கு எதிராக காங்கிரஸ்லேயே ஒரு குரல் வருது, அதுவும் காங்கிரஸ் தலைவர் பேசுகிறார், ரொம்ப முக்கியத்துவம். இதை நம்ம காலையில் நம்ம பேசும்போது கூட சொன்னோம், எழுதி வச்சுக்கோங்க அப்படி இப்படிம்பாங்க, கடைசி நேரத்தில் திமுக தான் போவாங்க. சரி, அடுத்த கட்டமாக என்ன நடக்க போகுது? இப்போ காங்கிரஸோடைய டிமாண்ட் என்ன? அதாவது காங்கிரஸோட டிமாண்ட் எங்களுக்கு 41 சீட்டு வேணும், அமைச்சரவையில் பங்கு வேணும், வாரிய தலைவர்கள் பதவி வேணும். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கூட்டுறவு சங்கம், அதுலேயும் எங்களுக்கு பிரதிநிதித்துவம் வேணுங்கிறாங்க. கூட்டுறவு சங்கங்கிறது உள்ளே இருக்க உறுப்பினர்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்குது, அதுலேயும் எப்படி உரிமை கொடுக்க முடியும்? கட்சிக்காரங்க இருப்பாங்க, பட் அதுலலாம் உரிமை கேட்க முடியாது. இன்னொன்று உள்ளாட்சி, அதையும் தாண்டி எம்பி வேணுங்கிறாங்க ராஜ்யசபா. 34 சீட்டு உங்களுக்கு ஜெயிக்கிற கூடிய வலிமை இருந்தால் ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுக்கலாம். இன்றைக்கி தமிழ்நாட்டில் காங்கிரஸ் அந்த நிலைமையிலே ஆகுது. திமுக கேட்குறது, ஆமாங்க காங்கிரஸ் எத்தனைங்க சீட்டு கொடுப்போம், 34 சீட்டு ஜெயிக்கிற நிலைமையில் இருக்கீங்களா? 63 சீட்டு கொடுத்தா 5 பேர் தான் ஜெயிக்கிறீங்க, இதுதான் உங்கள் ஸ்ட்ரைக் ரேட்டு, உங்களுக்கு எது கொடுக்கணும் அப்படிங்கிறது திமுகவோட எண்ணம். ஆனால் என்ன சிக்கல் வருது, இது மற்ற தேர்தல் மாதிரி இல்லை. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் காங்கிரஸ் அப்படிங்கிறது இன்னைக்கு திமுக விட்டு போச்சுன்னா சிறுபான்மை மக்கள் பாதிக்கப்படுவாங்க. இதுதான் ஒரு பெரிய சிக்கல் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில். திமுக இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா திமுக இன்னொரு சிக்கல் இருக்குது. என்ன சிக்கல்? இப்போ திமுக அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு கூட்டணியில் ஒரு செங்கலை உருவிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து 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 உருவ ஆரம்பிச்சிடும். இப்போ காங்கிரஸ் போச்சுன்னா விசிகா அதிக தொகுதி கேட்குமா கேட்காதான்? யாரை வச்சு அந்த காங்கிரஸ் இடத்த நிரப்புவீங்க? ஐயா வேற ராமதாஸை வச்சா ராமதாஸ் வந்தால் திரும்ப போயிடுவார், என்ன பண்ணுவீங்க? தேமுதிக வச்சு நிரப்புவீங்களா? அப்போ உங்கள் கண்ணில் விரலை விட்டு ஆட்டி அடிச்சு காங்கிரஸ். அதனால் அர்ஜென்ட்டாக நேற்று இந்த இப்போ மாணிக் தாக்கூர் விஷயம் நடந்த உடனேயே கூட்டம் போட்டிருக்காங்க அறிவாலயத்தில். உடனே செல்வ பெருந்தகைக்கு ஃபோன் போயிருக்கு, பாருங்க இந்த மாதிரி வந்து மாணிக்கம் தாக்கூர் பேசுகிறார், கடைசியாக நீங்கள் என்ன சொன்னீங்க? நாங்கள் என்ன சொன்னோம், 22ஆம் தேதி குழு போடுறோம்னு சொல்லிட்டோம். பிறகு இப்படி பேசினார்னா அது தப்பாக போயிடும். எங்கள் ஆட்கள் ஏதாவது பேசி நீங்கள் பேசுனீங்கன்னா கூட்டணி நாளைக்கு ஜெல்லானா கூட எங்கள் ஆளுங்க வேலை செய்ய மாட்டாங்க. நீங்கள் தலைமைக்கு உடனே சொல்லிடுங்க, நாங்கள் இப்போவும் வந்து காங்கிரஸோட தான் கூட்டணி ரொம்ப தெளிவாக இருக்கும். உடனே செல்வ பெருந்தகையும் சொல்லியிருப்பார், இல்லைங்க நாங்களும் உங்களோட தான் தெளிவாக இருக்கோம், நான் தலைமைக்கு உடனே சொல்கிறேன்.
அப்படின்னு சொல்லி உடனே கார்கே பையனுக்கு ஃபோன் போட்டு இன்றைக்கி நான் வந்துடுறேன், பேசிட்டு அப்பாட்ட போய் பேசுவோம்னு சொல்லி தான் இது வேகமாக நடந்திருக்குது. மாணிக்கம் தாகூர் அப்படிங்கிறவர் இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர் சேர்ந்த சில பேருக்கு மட்டும் அந்த எண்ணம் இருக்கிறது. ஆனால் பெரிய அளவுக்கான லாபி இன்னைக்கு திமுக இருக்குது. திமுக அப்படிங்கிறட்ட இருக்கக்கூடிய பணம், அதிகாரம், அதையும் தாண்டி பலவிதமான யுக்திகள், இது எப்படியும் காங்கிரஸ் கூட கூட்டணி வைத்து விடும். அது ஸ்டாலினுக்கும் தெரியும். இப்போ ஸ்டாலின் மேலே நீங்கள் 1000 குறை சொன்னாலும் இந்த கூட்டணியை வடிவமைக்கிறதுல அவர் ரொம்ப திறமையான ஆள் தான். யார்ட்டையும் ரொம்ப ரஃபாலாம் பேச மாட்டார், எல்லாத்துக்கும் அமைதியாக இருப்பார். பார்த்துருப்பீங்க பேசும்போதே பாடு இருப்பார். அதாவது என்னென்னா யார் மனம் கோணாமல் நடந்துக்கணும் இப்படி நினைக்கக்கூடியவர் அவர். இது வந்து ஒரு தலைவராக இப்படி இருக்க முடியாது. ஜெயலலிதா இருக்காங்கல்ல, தப்பு பண்ணால் தூக்கி எறிஞ்சிடணும். கலைஞர் தப்பு பண்ணால் கூப்பிட்டு கண்டிக்கணும். அதை விட்டுட்டு நம்பாள் நம்பாள் ஏம்பா விடிஞ்சா ஏன் என்னப்பா சண்டை எடுத்துட்டு வரீங்கன்னு புலம்பக்கூடாது. அவர் வந்து ஒரு குடும்ப தலைவராக இருக்கலாம், அரசியல் கட்சி தலைவராக இருக்க முடியாது. ஸ்டாலின் நல்ல மனிதர், அது குடும்பத்தில் இருக்கலாம். அப்போ இவரை வச்சுக்கிட்டு பல பேர் கொள்ளடிச்சிட்டு இருக்காங்க. இதான் நம்ம கோவப்படுறோம். அப்போ ஸ்டாலின் அவர்களுக்கு இன்னைக்கு காங்கிரஸை விட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிற ஒன்றும் எண்ணம் வருது. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், காங்கிரஸ் வந்து இந்தியா முழுக்க போன தேர்தலில் 400 சீட் நின்னாங்க. ஜெயிச்சது மொத்தமே சேர்த்து 99. இப்போ திமுக என்ன கேட்குது, நாங்கள் தோத்த சீட்டை மாணிக் தாக்கூர் எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்குறாரு போன தேர்தலில். சரி, இந்தியா காங்கிரஸ் நின்றுச்சு இல்லை, 400 சீட்டு நின்று 100 சீட்டு தான் ஜெயிச்சிங்க, மிச்ச தொகுதி 300 சீட் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து இந்தியா கூட்டணி இருக்கவங்களாம் கொடுத்துருவாங்களா? அப்போ சமூக ஊடகங்களில் பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தை போர் வந்து ரொம்ப பெருசாகிட்டுது. இந்த வார்த்தை போர் பெருசாகணும்னு பிஜேபி, அதிமுக, குறிப்பாக டிவிக்கே நினைக்கிறாங்க. டிவிகேக்கு என்ன பிரச்சனைனா, விஜய் கட்சியில் அந்த இன்ஃப்ளூயன்ஸ் உள்ள யாரும் இல்லை. இப்போ விஜய் நேரடியாக பேச முடியாதுங்க. இப்போ ஆதவ அர்ஜுனாலேருந்து இவங்கெல்லாம் அந்த காங்கிரஸ் தலைவர்களை தொடர்பு கொண்டு பேசணும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வேணுகோபால் ஆகட்டும், இல்லை வந்து அங்கே இருக்கக்கூடிய நிறைய பேர், இப்போ நம்ம ஜோடங்கர், இவங்க எல்லாத்துக்கும் விஜய் தரப்புக்கு அவ்வளோ பெருசாக அறிமுகம்லாம் இல்லை. இங்கே அப்படி இல்லை. இப்போ கனிமொழி அவர்களுக்கு பிரியங்கா காந்தியை பழக்கம், நேரடியாக வீட்டுக்கே போவாங்க. இது குடும்ப பழக்கமாக ரொம்ப நாள் வருஷமாக கூட்டணியில் இருக்காங்க. சுப்ரியா சுலே பேசுவாங்க. பெரிய லெவலுக்கு அந்த நெட்வொர்க் பெருசு. நாடாளுமன்றத்தில் 22 MP இருக்காங்க. அவங்கெல்லாம் இப்படி நேருக்கு நேர் சந்திக்கணும், பேசுவாங்க. அன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா டிஆர் பாலு கேட்டிருக்காரு ராகுல் காந்தி, என்னங்க பிரச்சனை போயிட்டு இருக்குது அப்படின்ட்டு கேஷுவலாக கேட்டிருக்காரு. நாங்கள் தான் குழு போட்டோமேன்ட்டார் ராகுல். அப்போ இன்னைக்கு என்னென்னா ராகுல் காந்திகிட்ட இவங்க நெருங்குற அளவுக்கு அங்கே ஆள் இருக்குது. இங்கே வந்து டிவிகேல அது கொஞ்சம் கம்மி. என்னதான் அதை ஒரிஜினலாக பேசிகிட்டு இருந்தாலும் இது ஒன் வே மாதிரி போயிட்டு இருக்குது. பிரவீன் சக்கரவர்த்தி பேசுவார், அவ்வளோதான். இங்கே அப்படி இல்லை. இங்கே கனிமொழி அவர்கள் வீட்டுக்கே போகிறாங்க. இது எவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க பாருங்கள். அதுவும் இல்லாமல் இவங்ககிட்ட இருக்கக்கூடிய எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் இவங்க எம்பியோட தெய்வம் காங்கிரஸுக்கு தேவை, காங்கிரஸுக்கு இவங்க தெய்வம் தேவை, இவங்களுக்கு காங்கிரஸ் தெய்வம் தேவை.
அப்போ இதெல்லாம் காங்கிரஸ் யோசிக்கும், திமுகவும் யோசிக்கும். திமுகவுக்கு பலமே அதுதானே. இன்றைக்கி ஆட்சி அதிகாரத்தில் இருக்காங்க, 5000 ரூபா போட்டாங்க. இன்றைக்கி வந்து மக்கள்கிட்ட போய் கேட்கும்போது திமுக கண்டிப்பாக தோற்றுரும், ஓட ஓட விரட்டி அடிக்கணும் அப்படிங்கிற நிலைமை இன்றைக்கி உள்ளுக்குள்ளே இருந்தாலும் வெளியில் மக்கள் சொல்ல மாட்டாங்க. இப்போ ஜெயலலிதா அம்மா அவர்கள் பார்த்தீங்கன்னா 96க்கு அப்புறம் ஜெயலலிதா அம்மாவை கண்டிப்பாக தோப்பாங்க அப்படின்னு மக்களுக்கு தெரியும். ஏன்னா மக்கள் நிறைய அமைச்சர்களை விரட்டினாங்க, அது ஒரு காலம், அவ்வளோ கோபம் இருந்தது. இன்றைக்கி அந்த கோபம் இருந்தாலும் 5000 ரூபா பணம், இப்போ பணம் 5000 ரூபா எல்லாத்துக்கும் வங்கிக்கு போனால் மகிழ்ச்சி தானேங்க. இப்போ திமுகவை நம்ம திட்டுறாங்கனால எல்லாம் திமுக பண்ணுறது தப்பு, திமுக மோசம், திமுக அடித்து மக்கள் விரட்டுறாங்கன்னு பேச முடியாது. மக்களுக்கு உள்ள குமுறல்கள் அவ்வளோ இருக்கிறது. ஆனால் அந்த 5000 ரூபா போடுறது, புதுமை திட்டம், அந்த திட்டம், ஏதோ ஒன்று இந்த ஷோ காட்டுற அரசும்பாங்க, அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ மக்களுக்கு ஒரு சந்தேகம் என்னென்னா, இப்போ என்ன திமுகவுக்கு ஒரு அட்வான்டேஜ்னா, விஜய் நிற்கிறாரு, அந்த பக்கம் அதிமுக நிற்கிது. அதிமுக திமுக போட்டினா ரைட், உங்களுக்கு அதிமுக ஜெயிச்சிரும், ஏன்னா திமுக மேலே கோபம். ஆனால் மும்முனை போட்டி அப்படின்னா விஜய் வந்தாருன்னா விஜய் யாரை திட்டுறாரு? பாசிச பாஜகவை திட்டல, ஏன்னா அவங்க ஆட்சியில் இல்லை. ஸ்டாலினை திட்டுறாரு. ஸ்டாலினை விஜயும் திட்டுறாரு, எடப்பாடியும் திட்டுறாரு. அப்போ ஸ்டாலினை திட்ட யார் யார் பிடிக்கலையோ அந்த ஓட்டு ரெண்டாக பிளவுபடுது. எப்படி ஜெயலலிதா அம்மாவுக்கு ஆதரவாக மக்கள் நல கூட்டணி நின்று ஜெயலலிதா அம்மாவை ஜெயிக்க வச்சதோ அதே போல் இந்த மும்முனை போட்டியில் ஈஸியாக ஜெயிச்சிருவார் ஸ்டாலின் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. யார்? திமுக நினைக்கிறாங்க. வெளியில் ஓரளவுக்கு இந்த நடுநிலையான பேசுகிறாங்களா நிறைய பேர். இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்கும். அப்போ திமுக கண்டிப்பாக தோக்க போகுது அப்படிங்கிற நிலைமை இருந்ததுன்னா இன்றைக்கி ராகுல் காந்தி கொஞ்சம் யோசிப்பார். ஆனால் இந்த கணிக்க முடியல. விஜய்க்கு 20ங்கிறாங்க, 30ங்கிறாங்க, சொல்ல முடியாது. ஜெயிப்பாரா, ஜெயிக்க மாட்டாரா, இல்லை 30 இல்லாமல் 10க்கு வந்துடுவாரா, இல்லை 40க்கு போய் ஜெயிப்பாரா? அப்போ அந்த ரிஸ்க் எடுக்கிறது அப்படிங்கிறது காங்கிரஸுக்கு எடுக்கலாமா வேணாமா? மகாராஷ்டிரா தேர்தல், ஹரியானா தேர்தல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெல்லி தேர்தல், இப்போ நம்ம பீகார் தேர்தல், எல்லாத்துலேயும் தொடர்ந்து தோல்வி. ஏதோ ஒரு இடத்துல ஜெயிக்கணும், என்ன பண்ணலாம்? இப்போ தான் வந்து கொஞ்சம் ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி ரேவந்த் ரெட்டி தெலுங்கானாவில் உள்ளாட்சி அமைப்புகளில் பெரிய அளவுக்கு வெற்றி, அதுதான் நிம்மதி. இல்லைன்னா கர்நாடகாவில் மட்டும் தென்னிந்தியாவில் மட்டும் ஜெயிக்குது. இப்போ தென்னிந்தியாவில் ஜெயிச்சு கொண்டிருக்கக்கூடிய காங்கிரஸ் மறுபடியும் தென்னிந்தியாவில் மீண்டும் காங்கிரஸ் திமுக கூட்டணி வெற்றி பெற்றதுங்கிற நியூஸ் வந்தால் பிடிக்குமா? இல்லை காங்கிரஸ் போய் வந்து விஜயோட சேர்ந்துருச்சு, புது கட்சியோட சேர்ந்துருக்குது, ஒருவேளை தோத்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், காங்கிரஸே வேஸ்ட்டுப்பான்னு காங்கிரஸ்காரங்களே பேச ஆரம்பிச்சிருவாங்க. இவ்வளவு அழுத்தம் இருக்கிறது காங்கிரஸுக்கும். அப்போ ஏற்கனவே ஒரு குதிரையில் போயிட்டு இருக்கோம், அதே தெரிஞ்ச குதிரையிலேயே போகிறது நல்லது அப்படிங்கிற மாதிரி பெரும்பாலான காங்கிரஸ்காரங்க நினைக்கிறாங்க. அதனால் டெல்லி லாபி அப்படிங்கிறது ரொம்ப அதிகம். இப்போ செல்வ பெருந்தகை போவது கூட அவர் காங்கிரஸ்காரராக போகல, எல்லாருக்கும் தெரியும், திமுக காரங்க தான் போகிறார், திமுகவுடைய நிலை வித்வான் தான் அவர், அது அதுவும் தெரியும். என்ன பண்ணுறதுன்னா திமுக இங்கே இருக்கக்கூடிய பல பேரை திமுகவுடைய நிலை வித்வானாக்கி அங்கே நடக்கிற விஷயம் எல்லாம் இங்கே அறிவாலயத்துக்கு தெரியும். காங்கிரஸோட சாபக்கேடா என்னன்னு தெரியல. காங்கிரஸை வளர்க்குறத விட திமுக வளர்க்குறதுல இவங்கெல்லாம் முன்னணியில் இருக்காங்க.
இப்போ நம்ம மாணிக்கம் தாகூர் பேசுகிறத பெரும்பாலான காங்கிரஸ் தொண்டர்கள் ரசிக்கிறாங்க, வெளியில் இருக்க மக்களே ரசிக்கிறாங்க. சூப்பராக பேசுகிறாருப்பா, யாருப்பா அந்த மாணிக்கம் தாகூர்? இதே மாதிரி தான் முதல்ல வந்து அண்ணாமலை பேசிகிட்டு இருந்தார். திமுக ஊழல் அதிமுக ரெண்டையும் வெளியிடுவான். திமுக ஃபைல்ஸு போட்டு நான் ஆட்டம் காட்டினார். இப்போ கொஞ்ச நாளாக காங்கிரஸ் இல்லைங்கிற நிலைமை இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா மாணிக்கம் தாகூர் பேசணும்னு எல்லா இடத்தையும் தலைப்பு செய்தியாக தான், திருப்பி அடிப்போம். நம்மளே இதை பற்றி பேசுகிறோம். இப்போ ரெண்டாவது வீடியோ வேறு போடுறோம். ஏன் காங்கிரஸ் வந்து இந்த மாதிரி தான் பேசணும்னு பெரும்பாலான மக்கள் நினைக்கிறாங்க. திமுக பாடம் கற்பிக்கணுங்க. இன்னொன்று பெரும்பான்மையான மக்களுக்கு என்ன ஆர்வம்னா காங்கிரஸ் போகணும், காங்கிரஸ் போச்சுன்னா திமுக தோக்கும், திமுக தோக்கணுங்கிறதுக்காகவே காங்கிரஸ் வெளியில் போகணும்னு பெரும்பாலான மக்கள் நினைக்கிறாங்க. பார்த்துட்டு இருக்கேன், நீங்கள் கூட அப்படி தான் நினைப்பீங்க. நீங்கள் சொல்லுங்கள், இப்போ திமுக காங்கிரஸ் இதுக்கு ஏன் இவ்வளோ மக்கள் ஆசையாக வெயிட் பண்ணுறாங்கன்னா, காங்கிரஸ் போட்டு சார், ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, விஜய் 3 பேரும் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, தமிழ்நாடு ஃபுல்லாக நல்லா யோசனை பாருங்க. இதே போல் நல்லா யோசனை பாருங்க. இதே போல் நம்ம கூட இந்த வீடியோ போட்டோம். இதே போன நாடாளுமன்ற தேர்தலில் ராகுல் காந்தி, அகிலேஷ் யாதவ், பிரியங்கா காந்தி, அகிலேஷ் யாதவோட மனைவி டிம்பிள் 4 பேரும் ஒரே வண்டியில் போகிறாங்க. கூட்டம் ரம்பி போய் வண்டி எடுக்க முடியாமல் ஃபுல்லாக ஊர் ஃபுல்லாக திரண்டுச்சு கூட்டம். அது பிஜேபி ஏரியாலே கூட்டம் திரண்டு போய் போலீஸ்காரங்க வந்து எங்க 4 பேர் நீங்கள் போகாதீங்க, 2 பேர் மட்டும் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம யார் ராகுல் காந்தியும் அகிலேஷ் யாதவ் மட்டும் போகிறாங்க, பிரியங்கா காந்தியும் டிம்பிளும் இறங்கி போயிட்டாங்க. அவ்வளோ கட்டுக்கடங்காத கூட்டம். அதே மாதிரி தேர்தலில் பார்த்தீங்கன்னா சமாஜ்வாதியும் காங்கிரஸும் சரியான வெற்றி உத்தரப்பிரதேசத்தில் போன தடவை. அதனால தான் பிஜேபி மைனாரிட்டி ஆட்சி வந்தது. ஏன் இதை சொல்கிறோம்னா, பர்செப்ஷன் வாரில் நீங்கள் ஜெயிச்சிருவாங்க. திமுக என்ன பையன் பர்செப்ஷன் வாரில் தோத்துறக்கூடாது, திமுக கூட்டணி வலிமையாக இருக்குன்னு நினச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் காங்கிரஸ் போச்சுன்னா காங்கிரஸ் தோக்குது ஜெயிக்குது பிரச்சனை, நமக்கு ஆட்சி போயிடும். அப்போ தன்னுடைய படை பரிவாரங்களை ஏவி விடுகிறது. சிதம்பரம் அவர்களுக்கு என்ன வேணும்? அவருக்கு ஒரு எம்பி பதவி வேணும். திமுகவோட இருந்தால் எம்பி பதவி கிடைக்கும். அவரு ஒரு கணக்கு போடுறாரு. வயசானவர், அவருக்கு ஒரு எம்பி, இன்னொன்று அவங்க பையன் நிற்பார். அப்போ பிரச்சனையே இல்லாமல் தான் ஸ்டாலின் அவர்கள் நான் என்ன சொன்னாலும் செய்வார்னு அவரு போட ஆரம்பிச்சிட்டார். வேற என்ன பண்ண முடியும்? அப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பெரிய லாபியே என்ன, இது எல்லாமே ஹிந்து ராமு, ஹிந்து பத்திரிகை அவரும் கட்டுரை, அதாவது இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் காங்கிரஸ் திமுக கூட்டணி பெரிய அளவுக்கு வெற்றி பெறும், ஆங்கிலம் இங்கேருந்து இப்படி எழுதுவாங்க இவங்கெல்லாம். அப்போ ஹிந்து நாமெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் என்னங்க இவரெல்லாம் சொல்கிறது ஒரு உண்மையா? கள நிலவரம் இன்றைக்கி கள நிலவரம் கூட பார்த்தீங்கன்னா மும்முனை போட்டி மும்முனை போட்டின்னு சொல்லும்போது காங்கிரஸ் அப்படிங்கிற ஒன்று பல வகையில் சிந்திக்கும் அகில இந்திய கட்சி. அப்போ நம்ம காலையிலே சொன்ன மாதிரி செல்வ பெருந்தகை போகிறது எதுக்குன்னா போட்டு கொடுக்கறதுக்கு தான். ஐயா ராஜகண்ணப்பனை தூக்கி கூப்பிட்டு ஸ்டாலின் கண்டிச்சார் நம்மளை பற்றி தப்பாக பேசுனதுக்கு. ஆனால் மாணிக்கம் தாகூர் எல்லை மீறி பேசுகிறாரு. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், நம்ம டிவிக்கோட போகிறோமா திமுகவோட போகிறோமா? ஏன்னா எனக்கு என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறதுன்னு தெரியல. நீங்கள் சொல்கிறத நம்பி நான் எதுவுமே பேசலை. அப்படி தானே பேசுவார் செல்வ, நல்ல பையன் மாதிரி இருந்தேன். யார் கேட்டாலும் தலைமை என்ன முடிவு எடுக்குதோ அதான்பா என் முடிவு அப்படின்னு ரொம்ப தெளிவாக இருந்துட்டேன்.
இப்போ என்னால் பதில் சொல்ல முடியல. ஏன்னா இந்த பிரச்சனை பெருசாகிட்டே போச்சுன்னா நாளைக்கு நம்ம ஒட்டுனா கூட அது ஒழுங்காக ஒர்க் அவுட் ஆகாது. நம்ம சீட் அதிகம் வாங்கலாம், ஆனால் ஜெயிக்க முடியாது. ஏன்னா திமுக காரங்க வேலை செய்ய மாட்டாங்க. இன்றைக்கி திமுக தான் நமக்கு நிறையா வேலை செய்யுது. நம்ம வந்து பூத்து கமிட்டி போடுறோம், எதுவாக இருக்கட்டும், திமுக நமக்கு நல்ல தொகுதி கொடுத்து நமக்கு இறங்கி வேலை செய்யணும்னா நம்ம இப்போவே உடன்பாடு போயிடணும். ஏன்னா பழனிசாமி அவர்களும் பிஜேபியும் ஏற்கனவே ஜெல் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒன்றாக இருந்தால் நம்ம பிளவு போட்டுட்டு இருக்கோம். இந்த பக்கம் தளபதி ஒன்று பேசுகிறாரு, அவரு ஒன்று பேசுகிறாரு, இவரு ஒன்று பேசுகிறாருன்னா இது தேர்தலுக்கு ஒத்து வராது. இதுதான் பேச போகிறார். சீக்கிரம் ஸ்டாலின் என்ன சொல்லி அனுப்பியிருப்பார், சீக்கிரம் ஒரு முடிவுக்கு வந்துருங்க, வந்துட்டு வாங்க இப்படிதான் பேசியிருப்பார். அதுக்கப்புறம் நான் வந்து ஏன்னா 22ஆம் தேதி குழு போடுறோம், 22ஆம் தேதி குழுவில் பேசி முடிச்சுக்கலாம். இப்போ செல்வப்பெருந்தகைக்கு போகிறதே இதுதான். பாருங்கள், நீங்கள் மாணிக்கம் தாக்கூர்கிட்ட கூப்பிட்டு சொல்லிடுங்க, இனிமேல் பேசாதீங்க. நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னால் காங்கிரஸ் நடவடிக்கை எடுக்குமா நமக்கு தெரியல, பேசாதீங்கன்னு சொல்லிடுங்க. அப்போ இனிமேல் வந்து இப்போ செல்வ பெருந்தகையை வந்து டெல்லி போனதுக்கு பிறகு போயிட்டு நாளைக்கு ஒரு வேளை இல்லை இல்லை வந்து மாணிக்கம் தாக்கூர் அதெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க, நான் பேசுனது சரி, திமுக பண்ணது தப்பு தாங்க அப்படின்னு அவர் பேசினார்னா நம்ம புரிஞ்சுக்கலாம், இல்லை இல்லை ராகுல் வந்து மாணிக்கம் தாக்கூர்கிட்ட கண்ணை காட்டிட்டாருன்னு இன்னும் பேசுன்னு. இல்லை மாணிக்கம் தாக்கூர் அமைதியாகிறாருன்னா அப்போ செல்வ பெருந்தகை போட்டது ஒர்க் அவுட் ஆயிடுச்சு, அதுதான் அர்த்தம். திமுகவுக்கு வந்து அதாவது நித்திய கண்டம் பூர்ண ஆயுசுங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க என்ன பண்ணுறதுன்னு. ஒரு பக்கம் பணம் பட்டுவாடா எல்லா ஊருக்கும் போயிடுச்சு, கரெக்டுங்களா? இன்னொரு பக்கம் 5000 ரூபா பணம் கொடுத்துட்டோம். சரி, வேட்பாளர்களை போட்டு ஒரே மேடையில் பிரச்சாரம் பண்ணலாம் பாருங்க. மோடி வந்து மறுபடி வராரு, எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களும் ஒரே மேடையில் வராங்க. ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, திருமா அவர்கள், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் தோழர்கள், வைகோ, ஜவஹர்லால் அவர்கள், இவங்களெல்லாம் வச்சு பிரம்மாண்டமாக ஒரு கூட்டம் நடத்தி நம்மளுடைய கூட்டணியுடைய வலிமையை காட்டணும் தானே ஸ்டாலின் நினைப்பார். என்னதான் மகளிர் மாநாடு, இளைஞர் மாநாடு, எவ்வளோ மாநாடு நடத்தினாலும் நம்ம கூட்டணி மாநாடு அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெருசு. ஏன்னா பிரவீன் சக்கரவர்த்தியும் மாணிக்கம் தாகூரும் இப்போ என்ன சொல்லியிருக்காங்க ஸ்டாலின் ராகுல்கிட்ட பாருங்க, என்டிஏ ஆட்சி அப்படிங்கிறத அமித்ஷா சொல்றாரு. இது வரைக்கும் ஸ்டாலின் அவர்கள் வாயிலிருந்து இந்தியா கூட்டணி ஆட்சின்னு வரமாட்டேது. ஏன் வரமாட்டேது? நாங்கள் பேசினா கோவப்படுறாரு. ஏன் கோவப்படுறாரு? அதை சொல்றதுக்கு எங்களுக்கு உரிமை இருக்கா இல்லையா? இவ்வளோ விஷயம் போய் பேசிட்டு இருக்காங்க. அப்போ இன்னைக்கு செல்வ பெருந்தகை போவதன் வழியாக ஒரு உடன்படிக்கைக்கு வருவதற்கு தீவிரமாக முதல் அடியை ஏற்கனவே எடுத்து வைத்த திமுக இந்த தடவை இன்னும் அழுத்தமாக எடுத்து வைக்கிறது. நாடாளுமன்றத்தில் மறுபடியும் கனிமொழி அநேகமாக போய் ராகுல் காந்தியை சந்திக்க போகிறாங்களாம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சுப்ரியா சூலூர்லேருந்து சரத்பவார்லேருந்து பெரிய நெட்வொர்க் இன்னைக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் எப்படி இருந்தாலும் ஒரு உடன்பாடுக்கு வந்துடுவாங்க. ஏன்னா திமுக ஒரு முடிவு பண்ணிடுச்சு, 30, 32, 33 ஏதோ ஒரு எண்ணிக்கையில் முடிச்சிருவோம். ஆனால் அந்த கூட்டணி அப்படிங்கிறத தாண்டி இந்த ஆட்சியில் பங்குங்கிறத வெளிப்படை, அதில் ரொம்ப தெளிவாக இருப்பாங்க திமுக. வெளிப்படையாக சொல்ல முடியாதுங்க. தேர்தல் முடிஞ்ச உடனே ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு வேளை வந்து ராகுல் ஒத்துக்கவே மாட்டேன்னா வேற என்ன பண்ணுவார் ஸ்டாலினை? சரிங்க, கூட்டணி ஆட்சி ஒத்து அறநிலைத்துறை ஏதோ ஒரு துறை கொடுக்குறேன், கதர் வாரிய துறை கொடுக்குறோம், ஆனால் இப்போதைக்கு நாங்கள் சொல்ல மாட்டோம். அது ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட்டு தான் சொல்லுவார், எழுதி வச்சு கொள்ளுங்கள், இதுதான் நடக்கும். ஆட்சியில் பங்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு இன்றைக்கி வந்து ஸ்டாலின் வந்து காங்கிரஸை கூப்பிட மாட்டார். ஒரு மறைமுகமான இருக்கலாம், ஆனாலும் ஜெயிச்சது என்னவோ காங்கிரஸ் தான். நம்ம தொடர்ந்து சொல்கிற மாதிரி இந்த மங்காத்த ஆட்டத்தில் ஏற்கனவே 63 சீட்டு வந்து காங்கிரஸ் எப்படி வாங்குதோ அப்போ பவரில் வாங்கினாங்க. இன்றைக்கி பவரே இல்லை, எல்லா இடத்துலையும் தோத்துட்டு இருந்தாலும் இன்றைக்கி டிவிகே வச்சு காங்கிரஸோடைய காட்டில் அடைமழை. எப்படியும் வந்து செல்வ பெருந்தகை போகிறார்கள், அடுத்தடுத்த கட்டங்கள் நிறையாக நடக்கும். நீங்கள் சொல்லுங்கள், திமுக வந்து நம்ம ராகுல்கிட்ட அடிமையாக இருக்கா இல்லையா? அதாவது ஸ்டாலின் சொல்கிறாரு அமித்ஷாட்டை வந்து எடப்பாடி அடிமைன்னு. யார் அடிமைன்னு பார்த்துட்டு இருக்க மக்கள் சொல்லுங்கள். பார்த்து கொண்டிருக்க மக்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. செல்வ பெருந்தகை திடீர் டெல்லி பயணம். எதற்காக இந்த டெல்லி பயணம்? பெங்களூரில் போய் யாரை சந்திக்கிறாரு? நம்ம நேற்று பதிவு போட்டோம். அதாவது மாணிக் தாக்கூர் வந்து எம்பி பதவியை ரிசைன் பண்ணுறாரா? ஏன்னா மாணிக் தாக்கூர் அவர்களை பலிகாடு ஆக்க போகிறாங்களா? மாணிக் தாக்கூர் அவர்கள் வந்து காங்கிரஸில் ஒரு தீர்மானம் போடுறார், திருப்பி அடிப்போம், எங்களுக்கு சுயமரியாதை முக்கியம், கமிஷனாக கேட்குறோம், மரியாதை தான் கேட்குறோம் இப்படின்னு பலவிதமான கருத்துக்களை பொது வழியில் போட்டு உடைக்கிறார். அப்போ நமக்கு ஒரு சந்தேகம், என்னங்க ரொம்ப ஓவராக பேசுகிறாரு. அப்போ மாணிக் தாக்கூர் பேசுகிறாரு, ஆனால் வந்து ஜோதிமணி அமைதியாக இருக்காங்க, சிதம்பரம் அமைதியாக இருக்காங்க. சிதம்பரம் அமைதியாக இருந்தால் புரிஞ்சிக்க முடியுது, அவர் திமுக கூட்டணி வேணுங்கிறாங்க. ஜோதிமணி ஏன் அமைதியாக இருக்காங்க? ஏன்னா ராகுல் காந்தியோடைய எண்ணத்தை தெரிஞ்சவங்க ஜோதிமணி. இப்போ ஜோதிமணி ஆகட்டும், மாணிக்கம் தாகூர் எல்லாமே ராகுல் காந்தியோட குட் புக்கில் இருக்காங்க. இப்போ இவங்க அமைதியாக இருக்காங்களே, என்ன காரணம்? என்ன காங்கிரஸில் போயிட்டுருக்கு? காங்கிரஸ் டக்குன்னு திமுக கழட்டி விட்டுருமா? இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திக் திக் அப்படின்னு இருக்கிறது வந்து காங்கிரஸ் இல்லை, திமுக தான். கூட்டணி இருக்கா இல்லையா? கூட்டணி கண்டிப்பாக இருக்கும், சொல்லுவாங்கல்ல, இருக்கும் ஆனால் இருக்காதுங்கிற மாதிரி இருக்கும். சப்போஸ் கண்டுக்குச்சுன்னா மொத்தமாக போச்சே, ஆட்சி போயிருமே அப்படிங்கிற ஒரு பெரிய கவலை இன்றைக்கி ஸ்டாலின் இருக்குது. சார், ஆட்சி போனால் கவலை தானே. இத்தனை ஆண்டுகளாக நம்ம அப்படியே செல்வ செழிப்போடு அப்படியே இருக்கணும், பையன் வந்து முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கும் போது காங்கிரஸ் கழட்டிட்டு போயிடுச்சுன்னா எங்கே போய் ஜெயிக்க போகிறீங்க? அப்போ காங்கிரஸ் அப்படிங்கிற மாணிக்கம் திவாரி நேற்று வெளு வெளுன்னு வெளுக்கும் போது கூட திமுக யாரும் பேச மாட்டாங்க. ஏற்கனவே ராஜகண்ணப்பன் அவர்களை கூப்பிட்டு இனிமேல் பேசாதீங்கன்னு கண்டிச்சாச்சு. அப்போ எதுக்கு கண்டிக்கிறாங்க அப்படின்னா, செல்வ டெல்லி போகிறாருல, இதெல்லாம் சொல்லுவார்ல பாருங்க. அமைச்சர் ஒருத்தர் நம்ம கட்சி பற்றி தப்பாக பேசுகிறோன்னே அண்ணன் ஸ்டாலின் உடனே கூப்பிட்டு அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு கண்டிக்கிறார். ஸ்டாலின் தான் இணக்கமான தலைவர். இன்றைக்கி ஸ்டாலின் அவர்கள் நமக்கு தமிழ்நாட்டில் நீங்கள் அடுத்து அவர் தான் வரப்போகிறார். புள்ளி வரும். நீங்கள் டிவிகேனா டிவிகேலாம் வந்து ஓட்டு இது வரைக்கும் உழுவலை. இது வரைக்கும் ஃபஸ்ட்டு எலெக்ஷனில் யார் ஜெயிச்சிருக்கா இந்தியா ஃபுல்லாக சொல்லுங்கள், யாரும் ஜெயிச்சதில்லை. இவரை நம்பி போய் நம்ம வந்து நின்று, ஏன்னா நிறையா ஏரியாவில் தோல்வி, இது தேவையில்லாத வேலை, இதுதான் சொல்லுவார். ஏன்னா அவர் வந்து திமுகவுக்கு வேண்டிப்பட்டவர்.
எதுக்கு இப்போ டெல்லி போகிறார்? ஒன்று, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ராகுல் காந்தி வந்து எல்லா எம்எல்ஏக்களையும் கூப்பிட்டு, முக்கியமான தலைவர்கள்லாம் கூப்பிட்டு டெல்லி கூப்பிட்டு ஒரு விஷயம் இங்கே சொன்னார். என்ன சொன்னார்? யாரோட கூட்டணி போடலாம்? எல்லாரும் ஒரே குரலில், ஒரு 4-5 பேரை தவிர மற்ற எல்லாம் ஒரே குரலில் திமுகவோடன்ட்டாங்க. ராகுல் காந்திக்கு ஒன்றும் புரியல, என்னப்பா திமுகவுக்கு இவ்வளோ ஆதரவு இருக்குதா தமிழ்நாட்டில்? சேரெல்லாம் சாப்பிட்டு வந்து பேசுவோம் அப்படியே சாப்பிட்டு வந்துட்டு ராகுல் காந்திக்கு தெரியல, தனித்தனியாக கூப்பிட்டு ஒவ்வொருத்தரையாக கேட்டிருக்காரு. ஐயா தலைவரே, நான் வெளியில் சொன்னதெல்லாம் நம்பாதீங்க, சும்மா ஜுஜுஜு. என் குடும்பத்திலே நிறைய பேர் டிவிக்குங்கிறாங்க.